மேலவளவிலே படுகொலை செய்தவன் யார்? ஒரே சமூகத்தை சார்ந்த இந்துக்கள் தானே. மேல் பாதியிலே நுழையக்கூடாது என்று சொல்லுகிறவன் யார்? கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொல்லுகிறவன் யார்? ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தானே. இதற்கென்ன பிஜேபி நடவடிக்கை எடுத்தது? அந்த கோவிலுக்குள்ளே அழைத்து போகிறேன் வாருங்கள் இந்துக்களே என்று என்றைக்காவது நீ ஒரே ஒரு போராட்டம் நடத்தியதுண்டா? ஊஞ்சரையிலே கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியதற்காக ஐந்து பேர் படுகொலை செய்யப்பட்டார்களே, படுகொலை செய்தது யார்? கிறிஸ்தவர்களா? இஸ்லாமியர்களா? வேறு மதங்களை சார்ந்தவர்களா? கொலை செய்யப்பட்டவரும் இந்து, கொன்றவனும் இந்து தானே. இந்த படுகொலைகளை தடுப்பதற்கு உன்னிடத்திலே என்ன திட்டம் இருக்கிறது? இந்த மதத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இந்து சமூகத்தில் இருக்கிற இந்த பாகுபாடுகளை களைந்தெறிவதற்கு நீ என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறாய்? இந்த நிலையில்தான் மக்களவையிலே பேசுகிற போது நான் சொன்னேன், இந்தியாவில் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பெயரில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் பௌத்தர்கள் என்று அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னேன். கவர்மெண்டை டிக்ளேர் பண்ண, யார் யாரெல்லாம் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ், ஏன்னா அவங்க அடிப்படையிலே இந்துக்கள் இல்லை என்று உன்னுடைய வர்ணாசிரம தர்மம் சொல்கிறது. அந்த ஃபோல்டுக்குள்ள இல்ல, சதுர்வர்ண தர்மத்திற்குள்ளே கிடையாது.